Hello guys, வணக்கம் நண்பா, நான் உங்கள் QUALITY GAMING. So இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் சீசன் அதாவது பிஆரில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து கிராண்ட் புஷ் பண்ண ட்ரை பண்ண போகிறோம். ஸோ மீண்டும் ஸ்க்ராட்சில் இருந்து அது மாதிரி தான். ஸோ ஓகேங்களா? ஸோ நாம் வந்து கடைசி எப்போ போனோம், நாற்பத்தி ஆறாவது சீசன் போன டைம் கிராண்டு போனோம். ஸோ போன டைமுக்கு முன்னாடிக்கும் முன்னாடி டைம் ஓகேங்களா? ஸோ ஓகே. ஸோ நம்ம கில்டுக்கு கொஞ்சம் ஆட்கள் தேவை, அதையும் யாராவது வந்து எப்படியே பார்த்து இது பண்ணுங்க. ஸோ இதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கில்டு, எல்லாம் கில்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு கேட்குற அப்படின்னு சொல்லாதீங்க ஓகேங்களா? நிறையா பேர்த்து ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்குது. பாயிண்ட் ஏற்றாமல் சில பேர் இவரை ஏமாற்றி திரியிறாங்க ஓகேங்களா? ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து பேர் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ பேர் மாற்றுறதுக்கு அப்புறம் என்கிட்ட ஃபாண்ட் இல்லை ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டா பார்த்தீங்கன்னா சேனலோட எபோட்டில் இருக்கும், மறக்காம மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இதை அமுச்சு விட்றேன். அப்படியே கில்ல ஜாயின் பண்ணிட்டு நம்மளோட இதை வந்து அப்படியே மாற்றிக்கிட்டு வந்துடலாம் ஓகேங்களா கில்டுக்குள்ளே. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா கிராண்ட் புஷ் பண்ண போகிறோம், எல்லாம் ஓகே. ஸோ என்னடா தான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்டுக்கு வரணுங்க யாராச்சும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கில்டுக்கு வாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீம், அதாவது கிராண்ட் புஷ் பண்ணுறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஜோன் சர்வைவர்ஸ் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஜோன் சர்வைவர் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ப்ரோ நான் வரேன்னு மெசேஜ் கமெண்ட்டை தட்டி விட்டு நம்ம இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ளே பண்ணலாம் ஓகேங்களா? ஸோ நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆள் தேவைப்படுறாங்க. ஸோ இல்லைனா நான் சோலோ டியோ போட்டு தான் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. யாராவது நமக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னோட யூஐடி, மறக்காமல் ரெக்வஸ்ட் கொடுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா? So okay, so bye guys. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ஒன் கே வியூ போனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ வியூ இந்த அளவுக்கு ரீச் ஆகும் நானே எதிர்பார்க்கல. Thank you guys, எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ பாய் கைஸ், இதோட வீடியோ என் பண்ணிக்கிறேன். பாய் கைஸ், எல்லாத்துக்கும் பாய். மறக்காமல் கில்ல ஜாயின் பண்ணிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்துருங்க. பாய்.